வணக்கம். இன்னைக்கு நாம நான்காம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் இரண்டிலிருந்து பாடம் ஐந்து எழில் கொஞ்சும் அருவி இந்த பாடத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். அங்கவை சங்கவைன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க சித்தப்பா சித்தி வீட்டுக்கு போறாங்க. அங்க என்ன அவங்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் நடக்குது அப்படின்றத பத்தி தான் இந்த பாடம். முதல்ல நாம இந்த பாடத்தை பத்தின ஒரு கதையை வந்து நான் சுருக்கமா சொல்லிடுறேன். அடுத்து வினாக்களுக்கு போகலாம். அங்கவையும் சங்கவையும் அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போறாங்க. அங்க அவங்க வந்து கல்வி சுற்றுலா போய் வந்ததை பத்தி அவங்க கிட்ட சொல்லி சொல்றாங்க. அதாவது அவங்க வந்து ஒகேனக்கல் அருவியை பார்க்கறது தான் போனாங்க. அந்த ஒகேனக்கல் அருவி வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு. அது எப்படி இருந்ததுன்னா ரொம்ப எழில் கொஞ்சம் மலையில தான் அந்த ஒகேனக்கல் அருவி இருக்கு. கடல் மட்டத்திலேருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல இருக்கு. அது ஒரு பெரிய அருவி. மலை உச்சியிலிருந்து வெள்ளியை உருக்கி ஊற்றுவது போல பேரிழச்சிலோட அந்த நீர்வீழ்ச்சி கொட்டுதான். அதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றாங்க. சித்தப்பா என்ன கேட்குறாருன்னா, ஒகேனக்கல் அருவின்ற பேர் வந்து எப்படி வந்துச்சு தெரியுமா, தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சொல்றாங்க, கன்னடத்துல வந்து ஒகே என்பது வந்து புகை அப்படின்னு சொல்லுவாங்களாம். கொட்டும் நீர் வந்து பாறையில பட்டு தெரிச்சு வெண்புகை போல தோற்றம் அளிப்பதால் தான் இப்பெயர் வந்து வந்ததாம். அப்புறம் அங்கவே சொல்ற, அங்க வர்றவங்களை எல்லாரையும் ஆரவாரத்தோட வரவேற்கிறது போலதான் அந்த அருவி தண்ணி கொட்டுற காட்சி வந்து இருக்குதான். அது ரொம்ப அற்புதமாகவும் இருக்குதான். அங்கவே மறுபடியும் அங்கவே சொல்றா, பரிசல்ல போனாங்க. அந்த இடத்துக்கு வந்து அவங்க பரிசல்ல போனாங்க. அந்த பயணம் வந்து அவங்களுக்கு வந்து பயத்தை கொடுத்தாலும் இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்ததாம். அது வந்து ரொம்ப அருமையான பரிசல் பயணம்னு சொல்றா. அடுத்து வந்து அங்க மலை நடுவே வந்து ஒரு அருவி நீர் ஓடுற காட்சி வந்து வெண்ணெய் உருக்கி ஓடுவது போல இருந்ததாம். அடுத்ததா வந்து ரெண்டு மலைகளுக்கு இடையில இருக்கிற தொங்கும் பாலத்துல அவங்க நடந்து போனாங்க. நூறு அடி உயரத்துல இருந்து விழுற அருவியில வந்து அவங்க நனைஞ்சாங்களாம். அது ரொம்ப அவங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்ததாம். அவங்க சாப்பிட்ட பிறகு மான் பூங்கா, முதலை பண்ணையெல்லாம் போய் சுத்தி பார்த்துருக்காங்க. இதை பத்தி அவங்க சொல்றாங்க அவங்க சித்தப்பா சித்திக்கு. அப்புறம் அதே மாதிரி அங்க ஒரு பழமையான தேசநாதீஸ்வரர் கோயில் இருக்கு. அது வந்து அதியமான் காலத்துல கட்டப்பட்டது அந்த கோயில். அதுல வந்து எப்படி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அங்க இருக்கிற கல்வெட்டை படிச்சு அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் அவங்க அவங்க சித்தப்பா சித்தி கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அப்ப சித்தப்பாவும் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நல்லது, நீங்க அருவியினுடைய அழகை போய் பார்த்தது வந்ததும் இல்லாம பொது அறிவு பற்றிய செய்திகளையும் நிறைய தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க சித்தப்பா சொல்றாரு. சித்தி என்ன சொல்றாங்கன்னா, நாமளும் வந்து குடும்பத்தோட ஒரு முறை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சித்தி சொல்றாங்க. இதுதான் அந்த கதை. இப்போ என்னுடைய பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? ஒகேனக்கல் அருவியில் நீர் வீழ்வது வெள்ளியை உருக்கி ஊற்றுவது போல் இருந்தது. ஒகே என்ற சொல்லின் பொருள் வந்து புகை. வெண்புகை என்ற சொல்லை வந்து பிரிச்சு எழுதுனா வெண்மை கூட்டல் புகை. பெரிய கூட்டல் இரைச்சல், இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத கிடைப்பது வந்து பேரிரைச்சல். தோற்றம் இச்சொல்லினுடைய எதிர்ச்சொல் வந்து மறைவு. அடுத்து வந்து வினாக்களுக்கு விடையளிக்க, ஒகேனக்கல் அருவி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? அதற்கான பதில், ஒகேனக்கல் அருவி தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இரண்டாவது கேள்வி, ஒகேனக்கல் அருவியில் நீர் விழும் காட்சி பார்ப்பதற்கு எப்படி இருந்தது? விடை, ஒகேனக்கல் அருவியில் நீர் விழும் காட்சி மலையின் உச்சியிலிருந்து வெள்ளியை உருக்கி ஊற்றியது போல இருந்தது.
மூன்றாவது கேள்வி, ஒகேனக்கல் பகுதியில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்களின் பெயர்களை எழுதுக. எதெல்லாம் சுற்றி பார்க்கலாம்னா தொங்கும் பாலம், மான் பூங்கா, முதலை பண்ணை, தேசநாதீஸ்வரர் கோவில். படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. வெண்புகை, ஒகேனக்கல், வந்தீர்களாமே, செல்லங்களே, உச்சியிலிருந்து, மட்டத்திலிருந்து, பேரிரைச்சலுடன், கல்வி சுற்றுலா, ஆரவாரத்தோடு, பழமையான, உயரத்திலிருந்து, தொங்கு பாலத்தில், திரட்டி இருக்கிறீர்கள், அறிந்து கொண்டும், உண்டாக்கி விட்டீர்கள். அடுத்து பொருத்தமான நிறுத்த குறியீட்டு எழுதுறோம். வாருங்கள், இங்க ஒரு கமா, செல்லங்களே ஆச்சரியக்குறி, வீட்டில் எல்லாரும் நலமா கேள்விக்குறி. கேள்வி கேட்குறாங்களே அதனால் கேள்விக்குறி. ஒகேனக்கல் என்ற பெயர் எப்படி வந்தது? கடைசியா ஒரு வினாக்குறி. பரிசல் பயணம் என்னே அருமை, ஆச்சரியமா சொல்றாங்க, அதனால ஒரு ஆச்சரியக்குறி. எதன் மூலம் பயணம் செய்தீர்கள்? கேள்வி கேட்குறாங்க, அதனால கேள்விக்குறி. அருவியில் தண்ணீர் கொட்டும், இது வந்து முற்றுப்புள்ளி கடைசியாக. நன்றி.